ஓகே, அடுத்து நம்பர் த்ரீ. இது வந்து ரெண்டு குரான்லேயும் சேமாக தான் இருக்கும். மொத்தம் இந்த ஒரு குரானில் முப்பது ஜுஸ் இருக்குது. முப்பது ஜுஸ்ஸு. அதாவது அந்த ஜுஸ்ஸு அப்படின்ற வார்த்தையவே நிறைய பேர் தப்பாக சொல்லுவாங்க. ஜூஸு அப்படிம்பாங்க. முப்பது ஜூஸு. எத்தனாவது ஜூஸ் ஓதுற? நான் தேர்டு ஜூஸ் ஓதுறேன். ஜூஸ் அது சொல்லக்கூடாது, அது முற்றிலும் தவறு. ஜூஸு, ஜூஸுனா பகுதின்னு அர்த்தம். நீங்கள் நல்லா பார்த்தா தெரியும், எந்த குரான் எடுத்தாலும் மேலே பேஜ் நம்பர் போட்டிருப்பாங்க. ஓகேவா? பேஜ் நம்பர், பேஜ் நம்பருக்கு லெஃப்ட் லெஃப்ட் சைடில் உள்ளது சூறாவுடைய பெயர், ரைட் சைடில் உள்ளது ஜுஸ்ஸுடைய பெயர். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அலிஃப் லாம் மீம் போட்டிருக்கோம், பக்கத்தில் ஒன் போட்டிருக்கு. அப்போ இது ஃபஸ்ட்டு ஜுஸ்ஸுன்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு ஜுஸ்ஸு முடிஞ்சிடும். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஜுஸ்ஸு முடிஞ்சிருச்சு. எந்த பேஜ் எடுத்தாலும் பேஜ் நம்பருக்கு லெஃப்ட் சைடில் உள்ளது சூரா பேர், ரைட் சைடில் உள்ளது ஜுஸ்ஸுடைய பெயர். அலிஃப் லாம் மீம் ஒன்று முடிஞ்சிருச்சு. இப்போ இது செகண்ட் ஜுஸ் சயகுல். ஒரு ஜுஸ் ஆரம்பிக்கும் பொழுது இந்த இடத்துல பிளாக் கலரில் ஹைலைட் பண்ணியிருப்பாங்க. எல்லா குரான்லையும் ஹைலைட் பண்ணியிருப்பாங்க. நம்ம தெளிவாக கண்டுபிடிச்சிக்கலாம், இது வந்து ஜுஸ் ஆரம்பிக்குது. அப்போ செகண்ட் ஜுஸ். இந்த மாதிரி மொத்தம் குர்ஆனில் இதில் இது எத்தனாவது ஜுஸு? இதா சமயம் செவன்த்து ஜுஸு. இது புத்துமா வஹிய இருபத்தி ஓராவது ஜுஸு. அது சமயம் இருபத்தி எட்டாவது ஜுஸு. அம்ம இது முப்பதாவது ஜுஸு. இந்த மாதிரி மொத்தம் முப்பது ஜுஸு சேர்ந்தது தான் ஒரு குர்ஆன். இந்த முப்பது ஜுஸுல சூறாக்கள் இருக்குது. சூறாக்கள் அத்தியாயம் ஏறத்தாழ நூற்றி பதினாலு அத்தியாயம் சூறாக்கள் இந்த குர்ஆன்ல இருக்குது. ஓகேவா? இப்போ இது சூரத்துல் அஃராஃப் ஏழாவது சூறா, இது சூரா ஹஜ் இருபத்தி ரெண்டாவது சூறா. இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா யாசீன் முப்பத்தி ஆறாவது சூறா. இப்படியே லாஸ்ட் வரைக்கும் வந்தீங்கன்னு சொன்னால் சூரா லைல் தொண்ணூற்றி நாலாவது சூறா, தொண்ணூற்றி ரெண்டாவது சூறா. லாஸ்ட் பேஜ் இருக்கிறேன் பாருங்க நான். லாஸ்ட் பேஜ் சூரத்துன் நாஸ் நூற்றி பதினாலாவது சூறா. ஓகேவா? நூற்றி பதினாலு சூறாக்கள் இருக்குது. ஒரு சில சூறா சின்னதாக இருக்கும், ஒரு சில சூறா கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதை விட இருக்கிறதுலையே சின்ன சூறான்னு பார்த்தா சூரா கௌசர். இந்த சூறாக்கெல்லாம் இதுதான் சின்ன சூறா இருக்குது குரான்.